பழனியில் வரி செலுத்தாத ஆம்னி பேருந்தை இயக்கக்கூடாது என போக்குவரத்து துறை ஆய்வாளருக்கும் தனியார் பேருந்து மேலாளரும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு. நான்கு மணி நேரத்திற்கு பிறகு வரி செலுத்திய பிறகு பேருந்து அனுப்பி வைக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியிலிருந்து பெங்களூர் நோக்கி தினம் ஏழு ஆம்னி பேருந்துகள் சென்று வருகிறது. இதில் டி என் பதிவு எண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் இயக்க வேண்டும். ஆனால் பி எஸ் எஸ் என்ற பேருந்து இரவு எட்டு மணி அளவில் புறப்பட தயாராக இருந்தது. இந்நிலையில் போக்குவரத்து ஆர் டி ஓ ஸ்ரீதர் தலைமையில் அதிகாரிகள் தனியாரை பிடித்து சோதனை செய்ததில் நாகாலாந்து பதிவெண் கொண்ட பேருந்து தமிழக அரசுக்கு வரி செலுத்துமாறு அறிவுறுத்தினார். ஆனால் இதற்கு தனியார் பேருந்து மேலாளர் தமிழக அரசு வரி செலுத்த மாட்டோம் எனவும் மத்திய அரசுக்கு வரி செலுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். இதனால் ஆர் டி ஓ பேருந்து இயக்க அனுமதிக்கவில்லை என்பதால் மேலாளருக்கும் ஆர் டி ஓ ஸ்ரீதர் இருவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனால் புக்கிங் செய்த பயணிகள் கடும் அவதியடைந்தனர். பின்னர் சுமார் நான்கு மணி நேரத்துக்கு பிறகு ஆம்னி பேருந்துக்கான தமிழக அரசு செலுத்த வேண்டிய வரி செலுத்தப்பட்ட பின்பு அந்த வரி செலுத்தியதற்கான ரசீதின் நகலை ஆர் டி ஓ அவரிடம் காண்பித்து ஆம்னி பேருந்து விடுவித்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு பெங்களூரு நோக்கி புறப்பட்டது.
போட்டு தான் சார் நாங்கள் முடிச்சிருக்கோம்.
செக் போஸ்ட் களியக்காவிளை செக் போஸ்ட் இருக்கிற அவங்க செக்
ஏங்க மணி மணி ஆ செக் ஒன்றும் இல்லை, கூகுள் ஓப்பன் பண்ணுங்க.
சார் சொல்லுங்க அண்ணா, சொல்லுங்க. நான் தான் அப்புறம் அவர் முன்னாடியே இது பண்ணுறேன், இருங்க. மேடம், அவங்க வரலைங்கிறாங்க மேடம். களியக்காவிளை செக் போஸ்ட் போட்டு ஓப்பன் பண்ண.